பேசுறதுக்கு என்ன காரணம்னா வந்து அவர் இந்த அளவுக்கு ஒரு இன்டெலெக்சுவலா ஒரு நாலேஜபிள் பர்சனா இந்த அளவுக்கு பேசுறாரு அப்படின்னா அதுக்கு வந்து புத்தகம் தான் காரணம், கல்வி தான். அவர் படிச்ச கல்வி தான் காரணம். சும்மா ஏனோ தானம்லாம் வந்து பேசிட முடியாது யாராலுமே. இன்னைக்கு வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல் சூப்பர் ஸ்டார் யாருன்னா அது அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். இன்னைக்கு நம்ம வரலாற்று புத்தகத்தை எடுத்து படிக்க தேவையில்ல, அவரோட ஸ்பீச்சை ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டாலே போதும், அவ்வளோ வரலாற்றுகள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு எஜுகேஷனல் ஒரு பர்சன் அவரு. இன்னைக்கு மற்ற தலைவர்களோ இல்லை மற்ற சமுதாய மக்களோ வந்து அவர் ஒரு சாதிய ரீதியாக ஒடுக்குறாங்க. ஆனால் அது வந்து தவறான விஷயம். அவர் வந்து இப்போ ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்துக்கும் நம்ம அவர் வந்து கலந்துக்கிறாரு. இதையும் தவிர்த்து மற்ற சமுதாய மக்கள் வந்து ஒரு தண்டவாளத்துல ஒரு சமுதாய மக்கள் வந்து அடிபட்டு கிடக்குறான், அவனை விட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு தூக்கிட்டு போறாரு. ஆனா இதையும் செஞ்சா கூட சில மக்கள் வந்து அரசியலுக்காக செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறா புரிஞ்சுக்கிறாங்க. அது என்ன கிடையாது. அவர் பிறந்தது என்ன, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவரை சொல்லணும்னா அவரோட வழிதான் அண்ணனும் பின்பற்றி வந்துட்டு இருக்காரு. ஆனா இப்போ முன்னாடி இருந்த மக்கள் இப்போ ஓரளவு கொஞ்சம் இந்த ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் வந்து கொஞ்சம் நல்ல தைரியமா இருக்கிறாங்க. ஒரு ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்து பேச முடியுது, இன்னைக்கு ஓரளவா தலை நிமிர்ந்திருக்காங்க அப்படின்னா அதற்கு டாக்டர் பி ஆர் அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் எழுதின சட்டமும் அதை அண்ணனும் வந்து அதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு அரசியல் கட்சியில இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால அது அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களாலும் தான் அது சாத்தியமாகிறது அப்படிங்கிறத நான்.
அரசியல் தலைவர்களோட இவரை வந்து ஒப்பிடும்போது எந்த அரசியலும் ஒரு அம்பேத்கர் அம்பேத்கரனுடைய ஏழை எளிய மக்களுடைய கொள்கையை நிரப்புவதற்கான செயலை வந்து திருமாவளவன் தான் நிறையா செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்போ கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்றது அம்பேத்கருடைய கொள்கை. அது வந்து மக்கள் ரீதியிட்ட எல்லாருக்கிட்டையும் போகுது. இப்போ க படின்றதுக்கும் கற்பின்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீ படிச்சனா நீ மட்டும்தான் முன்னேறலாம். ஆனால் கற்பின்றது பிறருக்கு கற்க வைக்கிறது. நீங்கள் படித்து நிறைய பேருக்கு உன் நீ நீ மட்டும் படித்தா பத்தாது, உன் சமுதாயமும் படிக்கணும், உனக்கு அடுத்தது எல்லாருமே படிக்கணும். அந்த மாதிரி அந்த படிப்பு ரீதியாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். முன்னாடிலாம் நிறையா எல்லா ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவ வசதியோ எந்த வசதியோ அருகாமையில் உள்ளது. நைட்டு ஒரு பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே போனீங்கன்னா டாக்டர்கள் இருக்க மாட்டாங்க. இன்னும் நிலைமைக்கு எல்லா டாக்டரும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. நைட்டில் ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் ரெண்டு மூணு ஆம்புலன்ஸ் நிற்கிது. பொதுவாக இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்ல போனால் ஒரு எஜுகேஷன் ரீதியாக நாலு பேர்கிட்ட போய் ஒரு உதவியோ ஒரு கல்வி ரீதியாக இதெல்லாம் வந்து திருமாவளவன் அவர்கள் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. நாலு பசங்களை க அதாவது திரும்பவும் ப படிப்பை விட்டு திரும்பவும் நின்றுட்டாலும் அவருடைய இன்னொரு இயக்கம் மூலயமா விடுதலை சிறுத்தை இயக்கத்தில் உள்ளவங்க அந்த கல்வியை கொண்டு போய் நிறைய பேருக்கு சேர்க்குறாங்க. இடைநிலை கல்வியையும் நீ விட்டு போனவங்களும் அதை எடுத்து.
சிதம்பரம் தொகுதியில் தான் இவர் வெற்றி பெறணும், அவரு தான் விரும்பி கேட்கிறாரு. எங்களுக்கு அதுதான் ஆசை. இந்த வருடமா எங்களுக்கு சுடுகாடு கிடையாது, இந்த வருடம் தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தலைவருடைய ஃபண்ட்ல நிதியில் தான் இது பண்ணிருக்கிறாங்க. பல்ல வல்லம்படியில ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு பில்டிங் கட்டி கொடுத்துருக்கிறாரு. இன்றைய அளவுல வந்து பாத்தீங்கன்னா சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டம் தேவையில்லையே, மக்களை இப்போ பிளவுபடுத்த வேணாமே, இஸ்லாமிய மக்களை தனிமைப்படுத்த வேணாமே. சோசியல் மீடியால எவ்வளோ பார்க்குறீங்க, மசூதிக்கு போயிட்டு இங்கேருந்து சீர்வரிசை கொண்டு போறாங்க. அவங்க நம்ம இந்து கடவுள் சாமிகள் வந்தோம்னா அங்கேருந்து அவங்க சீர்வரிசை செய்கிறாங்க. எல்லாருமே இங்க நல்லா தானே இருக்காங்க. இவங்க தான் இந்து இந்து இந்துன்னு சொல்லி அந்த மதவெறியை தூண்டுறாங்க.
யாருக்குமே கல்வி அறிவுன்றதே அந்த பகுதியில் இல்லையே. யோகி ஆதித்யநாத்லாம் இருக்காரு, எங்க யாரு உங்களுக்கு அடிப்படை வசதி கரண்ட் கிடையாது, அடிப்படை பள்ளிக்கூடம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா தமிழ்நாடோட அவங்க ஒப்பிடுறாங்களே, தமிழ்நாட்டுல என்ன இல்லை, எல்லாமே இருக்கு. பிஜேபி வந்துச்சுன்னா அந்த தமிழ்நாட்டுல இருக்கிறதும் போயிடும். ஏற்கனவே எல்லாமே தனியார் மயமாக்கப்பட்டுச்சு. தலைவர் சொல்ற மாதிரி தான் Adani port, Adani sea port, airport எல்லாமே தனியாரா போகும்போது பொது நிறுவனங்கள் எல்லாமே தனியாரா போயிடுச்சு. பிஜேபி மறுபடியும் இங்க வந்துச்சுன்னா சுத்தமா நாட்டுல ஒண்ணுமே இருக்காது. இப்ப நான் உங்கள்கிட்ட சுதந்திரமா
இல்லை, அவர் நல்லா செய்கிறாரு. நல்லா இந்த தொகுதி மக்களுக்காக நிறைய செஞ்சுருக்கிறாரு. இந்த மா இப்போ ரோடெல்லாம் நல்லா அகலப்படுத்தி அகலப்படுத்திருக்காங்க. இந்த சுற்று வட்டாரத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வருவார்.
நாங்கள் சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றார். பல நலத்திட்டங்களை வந்து நாங்கள் பயன்பெற்றிருக்கோம். சாலை வசதிகள், மழைநீர் வடிகால் வாய்க்கால், கழிவுநீர் வடிகால் வாய்க்கால், அதே போல் பல திட்டங்களை நாங்கள் வந்து பயனடைஞ்சிருக்கோம். குடிநீர், இதே போல் பல திட்டங்களை வந்து பயனடைஞ்சிருக்கோம். இப்போ நடைபெற இருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து பானை சின்னத்தில் வாக்களித்து மீண்டும் அவரை சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியாக அவரை நாங்கள் வர வைக்கணும். பார்லிமெண்ட்டில் வந்து தமிழர்களுக்கான குரல்கள் ஓங்கி ஒலிக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. திருமாவளவனுக்கு வாக்களித்து மீண்டும் வெற்றி பெற வைக்கிறது எங்களுடைய உறுதி. இதில் என்ன ஒன்றுங்கன்னா, அண்ணன் வந்து ஒரு சமுதாயத்துக்கான தலைவர் கிடையாது. ஜாதி, மதம் இதை அனைத்தையும் கடந்து தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் உழைக்கின்ற, அயராமல் பாடுபடுகின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இப்போ நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து பானை சின்னத்துக்கு வாக்களித்து அமோக வெற்றி.
இப்போ பிற்படுத்தப்பட்ட மக்களை, இஸ்லாமிய சமூக மக்களுக்கு இப்போ என்ன ஒரு பிரச்சனையா, அந்த மணிப்பூரில் நடந்த பிரச்சனைக்கு எங்கள் தலைவர் தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அந்த ஊருக்கே போய் மணிப்பூரில் போய் அந்த மக்களை பார்த்து பேசினது இவர் தான். இதுவரையும் மோடி வந்து அவங்களுடைய அரசும் பண்ணல, அதனோட என்ன எது எதுவுமே பண்ணல. திருமாவளவன் போய் தான் இந்த பகுதியில் போயிட்டு அந்த முதலமைச்சர் பதவி விலக வேண்டாம், பிரைம் மினிஸ்டர் பதவி விலக வேண்டாம், பிரதமர் பதவி விலக வேண்டாம், அந்த நாட்டினுடைய முதல்வர் மணிப்பூருடைய முதலமைச்சரே பதவி விலக வேண்டாம் அப்படின்னு சொன்னது.
ஜாதி மத இன வேறுபாடுகள் பிரச்சனைகள் பார்த்துங்க. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையை பார்த்துங்க. தான் தன்னைத்தான் நான் தான் நம்மளோட சார்ந்தவங்கன்னு சிந்திக்கிற மனிதர்கள் தான் நிறையா இருக்கிறாங்க. அவனுக்கான தேவை, அவனுடைய பிரச்சனை, அவனை மட்டும் பார்த்துக்கணும். பொதுநலவாதிகள் எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்க? பொதுவாக சிந்திக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க? அவனுக்கும் சிந்திக்கணும், அவனுக்கும் சிந்திக்கணும், அவனுக்கும் சிந்திக்கணும். மூணு பேரும் சாப்பிடணும்னு யார் நினைக்கிறா? எனக்கு பயிர் நினைச்சிச்சா போதுன்னு அப்படின்ற சிந்தனை உள்ள மனிதர்கள் தானே இருக்கிறாங்க. அதனால் இங்கே இருக்க பிரச்சனைகள் வந்து எல்லாரையும் திருப்திப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். ஆனால் என்னுடைய என்ன என்னுடைய கருத்தாக நீங்கள் கேட்டிங்கன்னா, அவரால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கார். இந்த இந்த நாடாளுமன்ற தகுதி தலைவர் வந்து நம்ம நானும் நிறையா YouTube சேனல் பார்க்குறேன், டிவிஸில் பார்க்குறேன். இன்றைக்கும் ஒரு நாள் நல்லா தான் தூங்கியிருப்பாரா என்னன்னு தெரியல. கார்லேயே சாப்பிட்றாரு, கார்லேயே போகிறாரு, கார்லேயே வர்றாரு. ஒரு மூணு மணி நேரம் தான் தூங்குறாரு. நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். ரொம்ப க இடர்பாடுகளுக்கு மத்தியில் தன்னுடைய தாயை கூட கவனிச்சுக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை. த ஒரு தாயையே அவரால் திருப்திப்படுத்த முடியல. ஆனாலும் ஓடிக்கிட்டு தான் இருக்கார். யாரையும் இங்கே முழுமையாக திருப்திப்படுத்த முடியாதுன்றது தான் நிதர்சனமான உண்மை. அதை எல்லா மக்களும் ஏற்றுக்கிட்டாலே ஓரளவு முன்னேற்றம் பெறதுக்கான.
லீடர், அரசியல் லீடர் தான் இங்கே வந்து பெரிய பொலிட்டிக்கல் லீடர் யாருன்னா அங்கே மாதிரி எலெக்ட் பண்ணுவாங்கன்னா தலைவர் திருமாவளவன். அவர் சிட்டிங் எம்பி இங்கே. ஏன்னா அவர் சொந்த தொகுதி இது, அவர் இந்த ஊருக்காரரு. அதனால அவர் நல்ல ஃபேமஸாக அஞ்சு முறை இங்கே வந்து நிற்கிறாரு. அது இல்லாமல் மாதத்துல ரெண்டு முறை வந்துட்டு போவார் தொகுதிக்கு. அதெல்லாம் நல்லா இதாக இருக்குது. பேருந்து நிலையம் கனமா பேருந்து நிலையம் நிற்கிது. அது இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து உங்களுக்கு திருச்சியிலேருந்து வர போகிறதுலேருந்து பெங்களூர் வந்து வரல அவர் போராட்டம் பண்ணி அவர் தான் நிற்க வைக்கிறது. எல்லாமே கனமா கனமா.
என்னுடைய தொழில் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுறேன். திருமாவளவன் அண்ணனுக்கு பானை சின்னத்தில் ஓட்டு போட்டு பெருவாரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். இது பொதுவான சமுதாயத்துக்கு உள்ள அண்ணன் நம்ம தலைவர். அதனால் வந்து அண்ணனுடைய கோரிக்கை நிறையா பண்ணியிருக்காரு. எதையும் இதுதான்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை, நிறையா பண்ணியிருக்காரு. அதனால் வந்துட்டு ரோடு வசதி, லைட்டு வசதி, தண்ணி வசதி நிறையா என்ன சொல்ல சொல்லணும் நிறையா சொல்லணும். இருந்தாலும் அண்ணன் வந்து பொதுவான ஒரு மனிதன். இந்த சமுதாயம்தான் அப்படிங்கிறது இல்லை, பொதுவான ஒரு சமுதாயத்துக்குள்ள அண்ணன் வந்து. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்தில் ஓட்டு போட்டு பெரும் வாரியான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணனை ஜெயிக்க வைக்கணும்.